வணக்கம். DD Tamil நேயர்களுக்கு மழைக்காலத்தில் வரக்கூடிய நோய்களை பற்றி இன்றைக்கு நம்ம பேச போகிறோம். மழைக்காலத்துன்னு சொன்ன உடனே உங்களுக்கு வர்றது முதல்ல ஞாபகம் வர்றது மலேரியா, இல்லை சாதாரண ஃபீவர், இல்லை இருமல், சளி, ஜலதோஷம், முட்டி கை கால் வலிகள், இது எல்லாமே வந்து மழை மழைக்காலம் ஆச்சுனாலே நமக்கு நிறைய வந்துடும். ஆனால் இப்பொழுது இங்கும் அங்குமாக காணப்படுகிற நோயாகிய டெங்குவை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டெங்கு அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஒரு, ஏன்னா அதில் அதனால் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு தான் தெரியும் அந்த டெங்கு வந்து எந்த அளவுக்கு மோசமான ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த டெங்கு வந்து எதனால் வருது? டெங்கு ஒரு வைரல் டிசீஸ் தான். ஆனால் கொசு மருந்து அடிக்கிறாங்களே டெங்கு வந்துச்சுன்னு சொல்லி ஏன் அப்படின்னா, அந்த வைரஸை சுமந்துட்டு வந்து நம்மளுக்கு உள்ளே இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய ஆள் யாருன்னா அது ஒரு கொசு. ஸோ அந்த கொசுக்கு பேர் ஈடிஸ் இஜிப்டி. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வகை கொசுங்களெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து மாநகராட்சியிலையும் மற்றவங்களும் வந்துட்டு நமக்கு மருந்துங்கள்லாம் தெளிக்கிறதுனுடைய காரணம். ஆனால் உண்மையிலே அது உண்டாக்குறது வந்துட்டு ஒரு ஒரு வைரஸ் தான். அந்த வைரஸில் வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு வகையான வைரஸ் இருக்கும். அதில் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன வகை நமக்கு அடிக்குதோ நமக்கு தெரியாது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் இருக்குது. இந்த கொசுங்கெல்லாம் எங்கேருந்து மேடம் வருது, யார் கண்டுபிடிச்சா, எப்படி வருது இதெல்லாம் அப்படின்ட்டு, எங்கேயோ இருக்க வேண்டியதெல்லாம் எப்படி நம்ம சிட்டிக்குள்ளே வந்துடுது, நல்ல மக்கள் வாழற இடத்துல எப்படி வருதுன்னு, இதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கொசுக்கள் வந்து உண்மையிலே காட்டு பகுதியில் இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் இந்த கொசுக்கள் அங்கே இருக்கிறத யார் இங்கே இப்போ நாட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தா? ஸோ இல்லையா, இது வந்து நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள் இல்லையா? கரெக்டு. இதுவும் மனிதன் காடுகளை அழிப்பதினால் வந்த ஒரு வியாதி என்று நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அந்த காலத்துலலாம் அடுப்பு எரிக்கிறதுக்காக விறகுக்காக காட்டுக்கு போயிட்டு விறகுகளெல்லாம் வெட்டி நம்ம கொண்டு வருவாங்க. அப்படி நீங்கள் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த மஸ்கிட்டோ இந்த இந்த கொசு வந்து ஒரு குறிப்பிட்ட மரங்களில் இருக்கிற பொந்துகள் சொல்கிறோம் இல்லைங்களா, சின்ன சின்ன குழி மாதிரி இருக்கிற இடங்கள், அந்த மாதிரி இடங்கள்ல இதுவெல்லாம் தங்கக்கூடிய ஒரு அது அதுக்கு அது வீடே அதுதான், அந்த மாதிரி தங்கும். அந்த இப்போ இவங்க விறகுக்காக போயிட்டு அதை வெட்டி எடுத்துகிட்டு வராங்க இல்லைங்களா, அப்படி வெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அவங்க வைக்கும் பொழுது சில நேரங்கள் அதில் ஒன்று ரெண்டு கொசுக்கள் உட்காந்துட்டு வந்து வீட்டை வந்து சேர்ந்துடுது. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, காட்டிலேருந்து வீட்டுக்கு நம்ம பொண்ணு அழைப்பு செஞ்சு கொண்டுட்டு வர மாதிரி இதை கொண்டாந்து இங்கே கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. இப்போ நான் ஏன் சொன்னேன்னா, பிள்ளை வீட்டு மாப்பிள்ளை அழைப்புன்னு கூட சொல்லலை, பொண்ணு அழைப்புன்னு தான் சொன்னேன். ஏன்னு கேட்டால் அது கொண்டு, ஏன்னா இந்த வியாதியே ஃபீமேல் மஸ்கிட்டோ பைட் பண்ணினா தான் இது வருது. ஏன்னா பெண்கள் வந்து நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கேன், மலேரியாவும் காஸ்டு பை ஃபீமேல் மஸ்கிட்டோன்னு சொல்லி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் டெங்கு கூட பெண் ஈடிஸ் எஜிப்டி கொசுனால தான் இது வருது. இப்போ இந்த கொசுக்கள் இங்கே வந்து வ வந்தாச்சு சிட்டிக்குள்ளே. இது தன்னுடைய இனப்பெருக்கத்தை உண்டாக்கி இப்போ வந்து இங்கேயே வந்துட்டு உட்காந்தாச்சு. இப்போ அங்கங்கங்கே இந்த கொசுவுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு குணம் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் எந்தெந்த இடங்களை நம்ம காலி பண்ணணும், கீழ் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிற லெவல் இருக்குது பாருங்கள், இந்த லெவல் வரைக்கும் தான் யூஸ்வலாக அந்த கொசுக்களாலேயே பறக்க முடியும். இதுக்கு ஒரு குணம். இதுக்கு மேலே ரொம்ப ஹைட்டில் வந்து அவங்களால அதுக்கு பறக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது, எங்கெங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருட்டாக இருக்கோ அந்த மாதிரி இருட்டு இடங்களில் தான் இந்த கொசுவே தங்கி இருக்குது, வாழுது. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போயிட்டு கூலாக இருக்கிற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆஃபீஸில் இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிறேன்னா ரெண்டு சைட்லேயும் கொஞ்சம் இருட்டாக இருக்கும் அந்த பேக்கில். இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அந்த கொசு தங்கி, அதனால தான் முன்னால் வந்து கடிக்கக்கூடிய தைரியம் இல்லாத கொசுக்கள், கோழையான கொசுக்கள். ஆனால் பின்னால் உட்காந்துருந்து பின்னால் கடிச்சு, அதனால தான் சொல்லுவாங்க பின் முன் ஒரே கொசு வந்தால் கூட போதும், பத்து கொசு இல்லை நூறு கொசு இருந்தால் தான் கொசு வந்து அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. இந்த கொசுக்களில் இருக்கிற ஒரு வெரைட்டி டெங்கு வந்தாலும் கண்டிப்பாக அது கடித்தா உங்களுக்கு டெங்கு நோய் வரும். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் காணலாம். நன்றி, வணக்கம்.